தாரவழி முண்டை நானே சுத்தி புடிங்கி போயத்தான் விட்டுட்டாலும்
ஐயா வடிவேலா
ரொம்ப பெருசா இருக்கிறான். போனா இருந்தா போதும்.
பணமும் பொட்டி செய்யும் குணசீலா
அவரு போடுங்கண்ண போடுறா போடுறா அப்படியே
ஐயா முத்தோடு பவனம்மா ரத்தினம்மா
போடுறா போடுங்கண்ண போடுங்கண்ண அப்படியே. ஓ ஓய்
ஐயா ரத்தினம்மா முகமெல்லாம் தான் ஜொலிக்கும் வைரக்கெல்லாம்
இடுப்பாட்டாதாயா சுருங்கிக்கும்.
சுப்பிரமணிய வேலவா.
ஓடா. எனக்கு ஆடாதுடா.
ஒட்டுக்காரக்கா, இந்த பிள்ளை ஆடுறது சரியில்லை.
ஏப்பா பிள்ளை எப்படிப்பா எங்க தங்கச்சி?
வாந்தாங்கச்சியா?
ஆ ஆ ஏய் ஏடா பிள்ளை என்ன தின்ன முடியும் தங்கச்சிங்கிற தாயால் ஏடா பொறுங்க
சரி மச்சான், ஓய்
எத்தனை பேர் தான் சொல்லிட்டு இருக்கிறது.
அவசரம்.
அப்படிலாம் கையை வைக்காதண்ணா.
ஆ ஆ வாங்கண்ண.
அண்ணா, நான் வந்து வெளியே வந்திருக்கிறேன்.
ஆ
எங்க குஞ்சு காணும்?
ஏமா மோசமான குஞ்செல்லாம் என்ன இருக்குதுமா? எந்த குஞ்சு வேணாலும் பிடிச்சிக்கலாம்.
குஞ்ச காணுமா? குஞ்ச மூடிக்கிட்டு வந்தா எப்படி தெரியும்?
ஏய் அது பிள்ளைடா, பிள்ளைக்கு அது குஞ்சு
ஆ ஆமா ஆமா, இது வெடை குஞ்சு.
வேற குஞ்சு.
ஆ
சரி சரி.
ஐயோ, நான் வெளியே வந்த உடனே
ஆ சரி,
ஆ
நான் யாருக்கிட்ட தான் போறது?
போய் யாருக்கிட்ட போகட்டுங்கிற?
ஆமா,
நம்ம கோயில் பூஜை போமா?
கோயில் பூஜாரிக்கிட்ட போவா.
ஐயோ, ஒரு கங்கன் கிட்ட இருப்பாரு.
அது எங்க நான் ஒண்ணு
அவர்லாம் நீ போனீன்னா அவத்து போடுவாரு.
என்னத்த கோமணத்தையா
அங்கானத்தை.
ஆ
கங்கணத்தை?
ஆமா
ஆமா.
ஏங்க என்கிட்ட பேசுறதுக்கு ஒரு நல்ல ஆளுக்குன்னு பார்த்து பிடிச்சி விடுங்களேன், செட் பண்ணி விடுங்க.
ஆ ஓ உனக்கு ஆள் கேக்குற, வந்த உடனே ரெடி. இப்படி கேக்குறியா? அது பரவாயில்லையா, உனக்கே நல்லா இருக்குதா?
ஆ, இதை ஜாயின் பண்ணி விடுங்க.
ஏ தப்பா.
இத்தனை ஆயிரம் ஜனங்க இருக்குது, ஒரு அவசரப்படாத.
ஆ ம்,
ஒரு ஆளை கேரளாவில இருந்து கூட்டிட்டு வந்துக்கிறேன்.
என்ன பண்ணிக்குட்டியா?
கேரளாவில இருந்து ஒரு ஆள் கூட்டிட்டு வந்துக்கிறேன் உனக்கிட்ட பேசுறதுக்கு.
அவர் ஒரு ஆளு
ஆ
எஸ் எஸ்.
நல்லா இருப்பாரா?
அருமையா அட்டகாசமா பேசுவோம்.
நல்லா அழகா இருப்பாரா?
அப்படியே பிய்ய தின்னு விட்டு போய பேசுவோம் ராஜ்பால்.
ஐயோ, கவிஞர் கரும்போ பக்கத்துல போனா.
டேய் தம்பி, நான் பெருமையா எடுத்து சொல்லு.
இர்றா எடுத்து சொல்றேன் தாயாளி. ஆ அம்மா, அதாவது வந்து இவன் வந்து வெறும் பில்டிங் பில்டிங்கா ஊர் ஊரு கட்டி வச்சுக்கிறான்.
ஆ ஓய் ஆ ஓ, பில்டிங் பில்டிங்கா ஊருக்கு கட்டி வச்சுக்கிறோம்.
வெறும் பில்டிங்கா கட்டி வச்சுக்கிறான்.
ஆ
ஆ
தம்பி இங்க வா. இந்த இருபது ரூபி நல்லா பெருமையா சொல்லு.
நான் இங்க போட்டா எடுத்துக்குவேன்.
ஆ அப்படியா?
ஆ எடுத்து சொல்றேன் பாரு, வெறும் பில்டிங் தான்மா.
சரி,
இவனுக்கு சொத்து மாலா சொத்து.
ஏன்னா அந்த பில்டிங் அவருதான்னு ஏதோ அடையாளங்கள் இருக்குதா?
ஆ அது எல்லாமே இருக்குது.
என்ன அடையாளம்?
அந்த பக்கம் அவன் போட்டான்,
ஆ
இந்த பக்கம் அவன் போட்டோம்,
இந்த பக்கம் அவன் வீட்டுக்காரி போட்டான், பொண்டாட்டி போட்டான்.
உன் பொண்டாட்டி போட்டோம். சரி.
ஆனா இவன் வந்து என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, ஒரு கையில பக்கெட்டு,
ஆ ஆ
பக்கிட்டு
ஒரு கையில துடுப்பான்,
ஆ
ஆ
இது வச்சிருப்பான்.
ஆ ஆ
அதாவது போனேன்னா பத்து ரூபா, முதல்ல அஞ்சு ரூபா, இப்ப பத்து ரூபா வாங்கிட்டு தான் உள்ள விடுவான்.
ஆ ஆ ஓ, என்ன பக்கெட்டு விளக்கு மாதிரி பார்த்தா இங்க பாத்ரூம் கூட இருக்குது.
போனேன்னா அருமையா பேசுவான். ஆமா அதே தான் தெரியல உனக்கு, அட்டகாசமா இருப்பாம்மா.
அவனுக்கு தான் இந்த பில்டப்பா? ம் ம் அப்படியா?
அவன் மூஞ்ச மட்டும் பாரு, அவ்வளோ ஒரு கலையா இருக்கும்.
சரி சரி அண்ணா, நான் போய் பார்க்கறேன், நீங்க போய் உக்காருங்க.
ஆ ஓ
உட்காருங்க, போங்க. போனா நான் வாயை போய் கொலையாட்ட கிழிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படி எங்க மத்தாளுக்காரர் ஏன் சாமி ரெண்டு பேரும் கையை கையில பிடிச்சுக்கோங்க.
அப்புறம் கேட்டா
ஆ புடிச்சுக்கிட்டோம்.
ஆ கொடுத்ததுனால தான் உட்கார வச்சாங்க.
மத்தாள ஏய், ஏடா ஆள பாரு, ஒரே பாரு, ஏத்தி கூத்தி அப்படி வேணா. ஏடா அவங்க கூட இவங்க கூட மானங்களை தண்டனைக்கா. ஏடா
ஆனா
கூத்தி அப்படி வேணா. ஏடா அவங்க போட இவங்க போட மானங்களை தண்டனைக்கா. ஒரு பொம்பளை கண்டா ஆசையா பார்க்கணும்னு பேசணும்.
ஆ
ஏன்னா மது குடிச்ச மேல ஏற நீ போய் மோயா மேல இருக்கும், பொண்டாட்டி மேல இருக்கும், பாட்டு கோமரத்து கோமரத்தை அவுத்து பேசுறா, மானங்கட்ட பொண்டை வாங்கின உன்ன.
என்னடி என்னடி ஏரியில போனாலும் கம்பக்காரில் போனாலும் சோழக்காரில் போனாலும் என்னடி ஓல்வான்னு திறந்துட்டு இருக்கிற?
ஏய்,
ஆ
ஏய் என்னடா பாட்டு?
இப்ப என்ன நீ? இப்ப என்ன நீ?
என்னது நீ? ஏய் கல்யாணத்துக்கு அந்த சண்டைக்கு வரான்.
ஏய் ஏய், கெண்டனா அப்படி வாய் தெரிஞ்சு அப்படியே.
ஆ.
ஓய் இப்ப தானே சொன்னேன்.
சேர் எடுத்துட்டு போயிட்டாங்க போ.
என்ன?
நான்.